புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்தில் இடம்பெற்ற பல சம்பவங்கள் தொடர்பில் கடந்த ஓரிரு தினங்களாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் நேற்றைய தினமும் செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் அதனுடைய பின்னணிகள், அதில் இருக்கக்கூடிய உள்நோக்கங்கள், அதில் மறைந்திருக்கக்கூடிய பல விடயங்கள் தொடர்பில் சில விடயங்களை நாங்கள் ஆராய்ந்திருந்தோம். அதனுடைய நீட்சியாக இன்றைய தினமும் சில விடயங்களை ஆராய்வதற்காக உங்கள் அனைவரையும் செய்திகளுக்குள் அப்பால் நிகழ்ச்சிக்குள் அழைத்துச் செல்கின்றோம். வணக்கம். குறிப்பாக ஒரு பெயர் உச்சரிக்கப்பட்டது, முகமது அஸ்மான் என்கின்ற பெயர் உச்சரிக்கப்பட்டிருந்தது. அந்த பெயர் தொடர்பில் உங்களில் பலருக்கு ஆதங்கம் இருந்தது. ஏன் இந்த பெயரை உச்சரித்திருந்தீர்கள், முஸ்லிம் பெயர் என்பதனால் இதனை உச்சரித்தீர்களா என்கின்ற பெயர் இருந்தது. அவர் வேறு யாரும் அல்ல, அந்த பெயருக்குரிய நபரை இப்போது போலீஸ் தரப்பு கூறியிருக்கின்றது. சமிது தில்சான் பியுமங்க கந்தனாராட்சி என்று குறிப்பிட்டிருக்கின்றார். நீங்கள் ஏன் இதனை குறிப்பிட்டீர்கள்? போலீஸ் தரப்பு கூறுகின்ற உத்தியோகபூர்வ தகவல்களையே நாங்கள் ஆய்வுகள் செய்கின்ற போது பயன்படுத்த முடியும். அதன் அடிப்படையிலே தான் அந்த பெயர் பயன்படுத்தப்பட்டது. ஆனாலும் கூட அந்த செவ்வியின் மிகுதியான ஒரு பகுதியில் கூறப்பட்டது, tamilar அல்லது முஸ்லிம்கள் கைது செய்யப்பட்டிருந்தால் அவர்கள் நடத்தப்படுகின்ற விதம் வேறு விதமாக இருந்திருக்கும் என்கின்ற ஒரு சந்தேகம் அந்த இடத்தில் வெளியிடப்பட்டிருந்தது. அதனை நீங்கள் கவனிக்க தவறிவிட்டீர்கள். அது ஒரு புறம் இருக்கட்டும். இராணுவத்திலிருந்து தப்பியோடிய குறித்த அதிகாரி, அதாவது ஓய்வு நிலை அதிகாரியாக இருக்கக்கூடியவர் தான் இந்த பியூமங்க கந்தனாராட்சி. இவர் இராணுவத்திலிருந்து தப்பியோடி இருக்கின்றார். அதன் பின்னர் இவர் தப்பியோடிய பின்னர் இவருக்கு பொது மன்னிப்பு வழங்கப்படுகின்றது. இவர் கிட்டத்தட்ட 6 போலியான பெயர்களில் இயங்கி இருக்கின்றார். 6 பெயர்களில் இயங்கி இருக்கின்றார். அதில் முஸ்லிம் பெயரையே அவர் அதிகளவான நேரங்களில் பயன்படுத்தியதாக கொழும்பு செய்திகளும் போலீஸ் தரப்பு செய்திகளும் கூறுகின்றன. ஆனால் இப்படி இருக்கின்ற போது அவர் அதாவது அந்த நீதிமன்ற கட்டட தொகுதியில் இவர் பயன்படுத்திய வேலைக்காக அல்லது இவர் அமர்த்தப்பட்ட வேலைக்காக இவர் வாங்கிய ஊதியம் என்பது கிட்டத்தட்ட 1.5 கோடி ரூபாய் ஒப்பந்த அடிப்படையிலே இந்த வேலைக்கு அமர்த்தப்படுகின்றார். ஆனால் வாராந்தம் இவர் 2 லட்சம் ரூபாய் பணங்களை பெற்றதாக கூறப்படுகின்றது. வார வாரம் பெற்றிருக்கின்றார். இவர் இராணுவத்திலிருந்த ஒரு அதிகாரி, அதே நேரம் இவர் பல விடயங்களோடு தொடர்பட்டிருக்கின்றார். ஆனால் இவருக்கு இன்னும் ஒரு விடயத்தை இப்போது கூற ஆரம்பித்தார் விட்டார்கள். இவர் போதை வஸ்துக்கு அடிமையானவர். இவர் அதிகளவான பணங்களை வார வாரம் பெற்றிருக்கின்றார் என்கிற தகவல் பெறப்பட்டிருக்கின்றது. இங்குதான் சந்தேகம் வலுக்கின்றது. போதை வஸ்துக்கு அடிமையானவர், இவருக்கும் இராணுவத்துக்கும் தொடர்பில்லை என்கின்ற ஒரு கதையை அரசு தரப்பு அல்லது அரச புலனாய்வு தகவல்கள் கூற முனைகின்றார்களோ என்கின்ற சந்தேகம் எழுகின்றது. ஆனால் இப்போது புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்தினுடைய துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் நாங்கள் இப்போது பார்ப்போம். அந்த கொலையாளியை பார்த்தீர்கள் என்றால் அவர் அந்த கொலை நடந்த பின்னர் அவர் அங்கிருந்த கைத்தொலைபேசி தொடர்ச்சியாக இயங்கி இருக்கின்றது. அந்த கைத்தொலைபேசியை அதன் பின்னர் போலீசார் நோட்டமிட்டதன் அடிப்படையிலே தான் இந்த கைது விவகாரம் விரைவாக இடம்பெற்றிருக்கின்றது. ஆனால் அவர் சில சிம் அட்டைகளை மாற்றி இருக்கின்றார். மாற்றினாலும் கூட அவருடைய கைத்தொலைபேசியினுடைய செயற்பாடு அவதானிக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. இது போலீஸ் தரப்பில் கூறப்படுகின்றது. அதுக்கு மேலதிகமாக எதுவும் தெரியாது. ஆனாலும் கூட இன்னும் ஒரு விடயம் இருக்கின்றது. நீதிமன்ற வளாகத்துக்குள் ஒரு முறை இரண்டு முறை அல்ல, 4 முறை அவர் உளவு பார்த்திருக்கின்றார். அவரோடு வந்த செவ்வந்தி கூட அந்த உளவு நடவடிக்கையில் இருந்ததாக சந்தேகிக்கப்படுகின்றது. ஆனாலும் கூட இந்த சந்தேகங்கள் எல்லாம் ஒரு புறம் இருக்க, போலீஸ் தரப்பில் இன்னும் ஒரு முழுமையான அறிக்கையினை போலீசார் வெளியிடவில்லை. சில வேளை அது இந்த விசாரணையை சீர்குலைத்து விடும் அல்லது திசை திருப்பிவிடும் என்கின்ற அச்சம் அவர்களிடம் இருக்கலாம் என்று நாம் கருதுகிறோம். முகமது அஸ்மான் என்கின்றவர் தொடர்பில் இன்னும் ஒரு விடயம் இருக்கின்றது. குறிப்பாக சொல்ல போனால் செவ்வந்தியுடன் அதாவது மிகவும் நெருக்கமாக பழகி இருக்கின்றார். இருவருக்கும் இடையே அதாவது நட்பு ரீதியான உரையாடல்கள் இருந்திருக்கின்றன. நட்புக்கும் அப்பால் இவர்களுக்கிடையில் உரையாடல் இருந்ததாக கூறப்படுகின்றது. அது என்ன என்பது தொடர்பில் நமக்கு தெரியாது. அதாவது பியூமங்க கந்தனாராட்சிக்கும் செவ்வந்திக்கும் இடையில். ஆனால் அந்த இடத்தில் இன்னும் ஒருவர் நுழைகின்றார். அதில் தான் இன்னும் ஒரு சந்தேகம் இருக்கின்றது. சந்தேகங்கள் தொடர்ச்சியாக வருகின்றன. பொறுப்பு வாய்ந்த ஊடகங்களை பொறுத்தவரையில் கேள்விகளை எழுப்ப வேண்டும். அது தொடர்பில் அரசு ஆராய வேண்டும். அதிகாரிகள் பதில் சொல்ல வேண்டும். அதுதான் ஒரு நாட்டினுடைய வளமான நாட்டுக்கு ஆரோக்கியமான ஒரு செயற்பாடாக இருக்கும். அனுரகுமார திசாநாயக்க எதிர்பார்ப்பது போன்ற ஒரு கிளீன் ஸ்ரீலங்கா, தூய்மையான இலங்கை உருவாக்குவதற்கு ஊடகத்தினுடைய கருத்துக்களையும் அவர் செவிமடுப்பார் என்று நாங்கள் நம்புகின்றோம். அவ்வாறான சூழ்நிலையில் தான் இன்னும் ஒரு விடயம், நீர்கொழும்பில் இருக்கக்கூடிய ஒரு போலீஸ் அதிகாரிக்கு செவ்வந்தி தொடர்பு கொள்கின்றார். அதாவது நான் துபாய்க்கு செல்ல போகின்றேன், இனி இந்த நீதிமன்ற நடவடிக்கைகளில் பங்கு பெற்ற மாட்டேன் என்று. ஆனால் அதன் பின்னர் அந்த அதிகாரியும் கைது செய்யப்படுகின்றார். அவரை தொடர்பு கொண்டமையானது செவ்வந்தி தொடர்ச்சியாக பயன்படுத்திய சிம் அட்டை இல்லை என்று கூறப்படுகின்றது. ஆனால் இப்போது போலீஸ் தரப்பு குறித்த போலீஸ் அதிகாரியும் தொழிலுக்கு அப்பாலான வேறு தொடர்புகளோடு இருந்தாரா என்கின்ற கோணத்தில் கூட விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றார்கள். இப்போது செவ்வந்தியை பொறுத்தவரையில் ஒரே நேரத்தில் தொடர்புகள் தன்னுடைய வேலைக்காக இரண்டு தொடர்புகளை பேணி இருப்பது ஆரம்பகட்ட விசாரணையில் வந்திருக்கின்றது. குறிப்பாக பியூமங்க கந்தனாராட்சியோடு தொடர்புகளை பேணி இருக்கின்றார். அதே நேரம் நீர்கொழும்பில் இருக்கக்கூடிய போலீஸ் அதிகாரியோடும் தொடர்புகள் பேணப்பட்டதாக கூறப்படுகின்றது. ஒரே நேரத்தில் இரண்டு நபர்களுடன் தொடர்புகளை பேணிய செவ்வந்தி இன்னும் யாரோடு தொடர்பில் இருக்கின்றார் என்கின்ற சந்தேகம் வலுக்க ஆரம்பித்திருக்கின்றது. அடுத்த கட்டமாக இந்த நகர்வுகளுக்கெல்லாம் அச்சாணியாக இருக்கக்கூடிய அல்லது அசைவுகளை ஏற்படுத்திய விடயம் தொடர்பில் தான் பார்க்க வேண்டியிருக்கின்றது. இலங்கையின் புலனாய்வுத்துறை அதிகாரி மீது பயண தடைகளை உருவாக்குவதற்கு முயற்சி செய்வதாக அனுர தரப்பில் கூறப்பட்டது. அனுர தரப்பு ஒரு செய்தியை வெளியிடுகின்றது. புலனாய்வுத்துறை அதிகாரிகளுக்கான ஒரு பயணத்தடை ஏற்படுத்தப்பட போவதாகும். அதற்கு முதல் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினுடைய அதிகாரியாக இருந்தவர் மாற்றப்படுகின்றார்.
அவர் மாற்றப்பட்டு சுரேஷ் சாலையின் இடத்துக்கு புதியவர் நியமிக்கப்படுகின்றார். அங்கும் ஒரு குழப்பம் வருகின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் தான் இந்த பயணத்தடையினுடைய பின்னணி தொடர்பில் இன்னும் ஒரு தகவல் வெளியிடப்படுகின்றது. குற்றப்புலனாய்வு பிரிவின் விசாரணைகளை அதாவது அந்த விசாரணைகளை குழப்புகின்ற விதத்தில் அல்லது தவறாக வழிநடத்தியதாக SIS என்கின்ற இலங்கையின் புலனாய்வு அமைப்பு, அதே போன்று DMI என்கின்ற புலனாய்வு அமைப்புகள் இவற்றை குறிப்பிட்டிருக்க இவ குழப்பப்பட்டதாக குறிப்பிடப்படுகின்றது அவர்களின் புலனாய்வு தகவல்கள். இதன் அடிப்படையிலே தான் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவின் விசாரணைகள் ஒரு குழம்பிய நிலையில் இருந்ததாக கூறப்படுகின்றது. அரச புலனாய்வு சேவையினுடைய பணிப்பாளராக இருந்த பிரதி போலீஸ் மா அதிபர் தம்மிக்க குமார் அவர்கள் நியமிக்கப்படுகின்றார். இது அடுத்த கட்டமாக நகர்கின்றது. இங்கு புலனாய்வு பிரிவுக்குள் ஏதோ ஒரு குழப்பம் ஏற்பட்டதனுடைய வெளிப்பாடுதான் அனுர தரப்பால் அவர்களுக்கான பயணத்தடை விதிக்கப்பட்டதாக பார்க்கப்படுகின்றது. இப்போது ஏன் இவற்றை நீங்கள் கூறுகிறீர்கள் என்று நீங்கள் குறிப்பிடலாம் அல்லது நீங்கள் யோசிக்கலாம். அந்த இடத்தில் தான் இன்னும் ஒரு விடயம் இருக்கின்றது. என்னவென்று சொன்னால், நீங்கள் குறிப்பிடுகின்ற அல்லது நாங்கள் குறிப்பிடுகின்ற இந்த விடயம் விவாதிக்கப்பட வேண்டிய விடயம். இராணுவத்திலிருந்து தப்பிச் சென்ற ஒருவர் பொது மன்னிப்பின் அடிப்படையில் வெளியிலே வருகின்றார். அதன் பின்னர் அவர் இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடுகின்றார் என்றால் எல்லோரும் அவதானமாக வேண்டியிருக்க வேண்டிய ஒரு முக்கியமான கடமை இருக்கின்றது. அனுரகுமார திசாநாயக்க ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அரசியல் காழ்ப்புணர்ச்சி அடிப்படையில் யாரும் தண்டிக்கப்பட மாட்டார்கள், இலங்கையின் நீதிமன்ற சட்டங்களுக்கு உட்பட்டே தண்டிக்கப்படுவார்கள் என்று. அப்படியே அனுரகுமாரவன் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்துக்கு ஒரு எச்சரிக்கை வேட்டு தீர்க்கப்படுகின்றதா அல்லது அனுரகுமாரவுக்கு எச்சரிக்கை விடுக்கப்படுகின்றதா, விசாரணைகள் செய்ய முடியாது என்று எல்லாம் குழப்பமாக இருக்கின்றது. விசாரணைகள் தீவிரமடைவதாக தென்னிலங்கை தகவல்கள் கூறுகின்றன. எம்மால் அவற்றிலான ஆழமான விடயங்களை பெறுவதில் கூட அங்கு சிக்கல் இருக்கின்றது என்றால் அவர்கள் விசாரணைகளின் நலன் கருதி சில விடயங்களை வெளிப்படுத்துவதை மறுக்கின்ற நிலைமை இருக்கின்றது பாதுகாப்பு தரப்பினரை பொறுத்தவரையில். அவை ஒரு புறம் இருக்க, அனுரகுமார சவாலுக்கு உட்படுத்தப்பட போகின்றாரா? இந்த இடத்தில் தான் அனுரகுமார திசாநாயக்கவும் அவதானமாக இருக்க வேண்டும். அனுரகுமார திசாநாயக்க என்பவர் இயல்பாக மக்களிடம் செல்லுகின்றார், பாதுகாப்பு தரப்பினர் இல்லாமல் செல்லுகின்ற சூழ்நிலை எல்லாம் ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கின்றது. இன்று நீதிமன்ற கட்டிட தொகுதி உள்ளே சென்று இப்படியான ஒரு கொலை இடம்பெறுகின்ற சூழ்நிலையில் அனுரகுமார திசாநாயக்கவும் கொலையாளிக்கு தேவை ஏற்படுகின்ற போது அவர் மீதும் அவர்கள் இலக்கு வைக்க தவற மாட்டார்கள். ஏனென்று சொன்னால் அனுரகுமார திசாநாயக்க கூறிய நீதிமன்றத்தின் ஊடாக இலங்கையில் ஊழலில் அல்லது இலங்கையில் பல மோசடிகளில் ஈடுபட்டவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்று கூறிய பின்னர் நீதிமன்றத்துக்குள்ளேயே இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. பலத்த சந்தேகங்களை ஏற்படுத்தி இருக்கின்றது. நீங்கள் ஒரு புறம் மேலதிகமாக சிந்தித்து பாருங்கள். பாகிஸ்தானில் இவ்வாறுதான் நீதிமன்ற கட்டிட தொகுதிக்குள்ளேயே துப்பாக்கிச் சூட்டுகள் இடம்பெறும், துப்பாக்கி வெட்டுக்கள் இடம்பெறுகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. இது அனுரவுக்கான ஒரு எச்சரிக்கை வேட்டா என்கின்ற சந்தேகம் இருக்கின்றது. அந்த கோணத்திலும் இலங்கையில் இருக்கக்கூடிய புலனாய்வுத்துறை அதிகாரிகள் விசாரணையை முடுக்கி விட்டிருப்பார்கள் என்று நம்பப்படுகின்றது. அப்படி இருப்பதற்கும் வாய்ப்பு இருக்கின்றது. ஆனால் 77 ஆண்டுகளின் பின்னர் ஒரு கம்யூனிச சித்தாந்தத்தை உடைய ஒரு புதிய கட்சி ஆட்சிக்கு வருகின்ற போது படைத்துறை அனைத்துமே இவர்களுடைய கரங்களில் இல்லை என்பதற்கான வெளிப்பாடாகவே அவர்கள் புலனாய்வுத்துறையினர் மீது பயண கட்டுப்பாடு, அதே போன்று கடவுச்சீட்டுகளில் கூட ஒரு கட்டுப்பாடுகளை ஏற்படுத்தி இருந்தார்கள் கடந்த வாரத்திலே. அந்த கடவுச்சீட்டு கட்டுப்பாடையும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அந்த கடவுச்சீட்டில் கூட நீங்கள் எதுவும் சந்தேகம் அடைகின்ற விதத்தில் இருந்திருப்பதற்கு வாய்ப்பில்லை. காரணம் என்னவென்று சொன்னால், அந்த கடவுச்சீட்டை குறிப்பாக மேஜர் பதவிகளுக்கு கீழுள்ள அனைத்து இராணுவ வீரர்களும் தமது கடவுச்சீட்டை படைப்பிரிவினரிடம் ஒப்படைக்குமாறு பாதுகாப்பு அமைச்சை மேற்கோள் காட்டி பாதுகாப்பு அமைச்சின் ஊடக பேச்சாளர் ஒரு செய்தியை வெளியிடுகின்றார். இதிலும் ஒரு குழப்பம் இருக்கின்றது. எதற்காக இந்த கடவுச்சீட்டுகளை குறித்த படைப்பிரிவினரிடமே ஒப்படைக்க வேண்டும்? அதற்கு அவர்கள் கூறுகின்ற ஒரு சாட்டுப்போக்கான ஒரு காரணங்களை கூறுகின்றார்கள். ஏதோ ஒரு படைத்துறையால் அனுர அரசுக்கு ஏதோ ஒரு அச்சுறுத்தல் இருப்பது போன்ற ஒரு மனநிலை இப்போது எல்லோர் மனதிலும் வந்திருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், ராஜபக்சக்களின் காட்சியில் அல்லது ராஜபக்ச குழு நெருக்கமாக இருந்தவர்கள் தான் இன்று இருக்கக்கூடிய படையினராக இருக்கலாம் அல்லது முப்படையினராக இருக்கலாம், புலனாய்வுத்துறையினராக இருக்கிற அனைவரும் இவர்களை கையாளுவதில் அனுர அரசுக்கு ஒரு தடுமாற்றம் இருக்கின்றது போன்றுதான் தென்படுகின்றது. நீதிமன்றத்துக்குள் இடம்பெற்ற சம்பவம், ஒரு பாதாள உலகக்குழு உறுப்பினர் அல்லது முக்கியஸ்தர் படுகொலை செய்யப்பட்டு விட்டார். அது பாதாள உலகக்குழுவாக இருந்தாலும் கூட அவர் தண்டிப்பதற்கு நீதிமன்றத்தில் ஏற்பாடுகள் இருக்கின்றன. ஆனால் இது பாதாள உலக குழுவுக்கு வழங்கப்பட்ட செய்தியா அல்லது அனுர அரசுக்கு வழங்கப்பட்ட செய்தியா அல்லது மேலதிகமாக இன்னும் ஒரு குழப்பம் இருக்கின்றது. நீதிமன்றங்களின் இருக்கக்கூடிய சட்டத்தினுடைய பலவீனங்களை பயன்படுத்தி குற்றவாளிகள் வெளியில் வந்து விடுவார்கள் என்று இன்னும் ஒருவர் ஆறாவது இந்த விடயத்தை கையாண்டார்களா என்கின்ற சந்தேகம் எல்லாம் இருக்கின்றது. ஆனால் இன்னும் இறுதியாக ஒரு விடயத்தை கூறி முடிக்கலாம் என்று நினைக்கின்றேன். அதாவது கந்தனாராட்சி, பியூமங்க கந்தனாராட்சி அவர்களை பார்த்தீர்கள் என்றால் அவர் கைது செய்யப்பட்டவுடன் அவருடைய கையில் இருக்கக்கூடிய, அதாவது அவருடைய பர்ஸ், அந்த பர்ஸை பார்த்தீர்கள் என்றால் அவர் இயல்பாக வைத்திருக்கின்றார். விசேட அதிரடிப்படையினர் கைது செய்திருக்கின்றார்கள். நேற்றைய தினம் நாங்கள் அங்கு ஒரு விடயத்தை சுட்டி சென்றிருந்தோம். அதாவது அவருக்கு கைவிலங்கிடப்படவில்லை என்று. நேற்றைய தினம் கைது செய்யப்பட்ட மிகவும் நெருக்கமான புகைப்படங்களை இன்று பார்க்கின்ற போது அந்த புகைப்படங்களிலே அவர் அந்த பர்ஸை கையிலே சாதாரணமாக வைத்திருக்கின்றார். அதாவது யாரையாவது கைது செய்தால், அதிலும் குறிப்பாக இலங்கையில் கைது செய்தால் அந்த கைதினுடைய கோரம் எப்படி இருக்கும், அந்த தன்மை இங்கே எதுவுமே இல்லை. அவருடைய கைப்பர்ஸை அவர் கையிலே வைத்திருக்கின்றார். அவர் இயல்பாக உரையாடுகின்றார். அவர் சாதாரணமாக இருக்கின்றார். அப்படியாயின் இங்குதான் அவருக்கான ஏற்பாடுகள் அல்லது அவர் இந்த விடயத்தில் ஈடுபட்டாலும் கூட அவருக்கு எந்த ஒரு சலனமும் இல்லாமல் இருப்பதனுடைய சந்தேகம் மேலும் வலுக்கின்றது. கொலையாளி யார் என்பது இன்னும் வெளிப்படையாக பேசப்படவில்லை. அவை பேசப்பட வேண்டும். படுகொலை செய்யப்பட்டவர் பாதாள உலக குழுவாக இருந்தாலும் அவர் சட்டத்தின் ஓட்டைகளை பயன்படுத்தி வெளியிலே வந்துவிடக்கூடாது என்று இடம்பெற்ற கொலையா, அல்லது அனுர அரசு சட்டத்தினூடாக இவர்களை தண்டிக்கப் போகின்றது, அல்லது இலங்கையில் இடம்பெற்ற ஊழல்களுக்கு சட்டத்தினூடாக பல நிவாரணிகளை அனுர அரசு தேடப் போகின்றது, எனவே நீதிமன்றத்தை அதற்கு அச்சுறுத்தலாக மாற்றியவர்களின் நிலையா என்பது என்று இரண்டு சந்தேகங்கள் இருக்கின்றது. இதனை சரியான வகையில் போலீஸ் தரப்பு வெளிப்படுத்த வேண்டும். இப்போது நீர்கொழும்பு போலீஸ் நிலையத்தில் இருக்கக்கூடிய ஒரு போலீஸ் அதிகாரியும் இந்த விசாரணை வலயத்துக்குள் சிக்கி இருக்கின்றார். அதே போன்று கனேமுல்ல சஞ்சீவ அவர்களை நீதிமன்றத்துக்கு அழைத்து வந்த பாதுகாப்பு பிரிவினரும் உடனடியாக விசாரணை வலயத்துக்குள் வருவதற்கு வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகின்றது. 9ஆம் இலக்க நீதிமன்றத்திலிருந்து மாற்றப்பட்ட வழக்கு 5ஆம் இலக்க நீதிமன்றத்துக்கு வந்தபோது கொலையாளி இரண்டு இடங்களையும் எப்படி சாதகமாக பயன்படுத்தினார்? அந்த கொலையாளிக்கு அந்த தகவல்களை வழங்கியது யார்? 9ஆம் இலக்க நீதிமன்றத்திலே நடக்க வேண்டிய வழக்கு 5ஆம் இலக்கத்துக்கு வந்தபோது அந்த தகவலாக எப்படி வழங்கப்பட்டது? இப்படி பல்வேறு குழப்பங்கள் நீடித்துக் கொண்டிருக்கின்றன. இவ்வாறான குழப்பமான தகவல்கள் தொடர்பில் புலனாய்வு தரப்பினர் ஒரு கட்டத்துக்கு மேல் அதிகளவில் செய்திகளை வெளியிடாமல் வைத்திருப்பது என்பது மக்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் புலனாய்வுத்துறை அல்லது இலங்கையின் இராணுவ தரப்பினர் இந்த விடயத்தை முழுமையாக மக்களுக்கு ஒப்புவிப்பார்கள் என்கின்ற நம்பிக்கையில் மீண்டும் ஒரு செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மேலதிக தகவல்களோடு உங்களை சந்திக்கலாம் என்கின்ற நம்பிக்கையில் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.